நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல 5 ரூபாய் பற்றி மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். டிஜிட்டல் இந்தியா உருவாக்கத்தில் ஆன்லைன் பரிவர்த்தனைகள் எளிதாகிவிட்டன. இப்போதெல்லாம் பலரும் பணத்தை எடுத்து செல்வதற்கு பதிலாக ஜிபே, போன்பே போன்ற செயலிகளை பயன்படுத்துகின்றனர். அதே சமயம் சில்லறை நாணயங்களை எடுத்து செல்வதில் எப்போதும் சிக்கல் உள்ளது. பலரும் அதிக சில்லறைகளை வைத்திருக்க விரும்புவதில்லை. அதே நேரம் சில்லறைகள் இல்லாமல் போனால் பல சமயங்களில் சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடும். நாணயங்கள் குறித்து மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் முக்கிய முடிவை எடுத்துள்ளன. ஒரு குறிப்பிட்ட நாணயம் புழக்கத்திலிருந்து விலக்கிக் கொள்ளப்படுகிறது. இந்த ஒரு நாணயத்திலிருந்து 4 அல்லது 5 பிளேடுகளை தயாரிக்க முடியும். இவ்வாறு பலர் பிளேடு வியாபாரம் செய்கின்றனர். கோடிக்கணக்கான ரூபாய் வியாபாரம் நடக்கிறது. பலர் நாணயங்களிலிருந்து பிளேடுகளை தயாரிக்கின்றனர். இதனால்தான் அரசு இந்த முடிவை எடுத்துள்ளது. தற்பொழுது தடிமனான 5 ரூபாய் நாணயங்கள் தயாரிக்கப்படுவதில்லை. மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் இந்த முடிவை எடுத்துள்ளன. பித்தளையாலான 5 ரூபாய் நாணயங்கள் மட்டுமே புழக்கத்தில் இருக்கும். தடிமனான 5 ரூபாய் நாணயங்கள் கிடைக்காது. நாணயம் அல்லது ரூபாய் நோட்டுகள் புழக்கத்திலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட்டாலோ அல்லது புதிதாக வெளியிடப்பட்டாலோ ரிசர்வ் வங்கிக்கு மத்திய அரசின் ஒப்புதல் தேவை. தற்பொழுது 1 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை நாணயங்கள் புழக்கத்தில் உள்ளன. இந்நிலையில் 5 ரூபாய் நாணயம் புழக்கத்திலிருந்து விலக்கிக் கொள்ளப்பட இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையான 5 ரூபாய் நாணயங்கள் புழக்கத்தில் இருக்கு. அந்த வகையில் இனி பித்தளையால் ஆன 5 ரூபாய் நாணயங்கள் மட்டுமே புழக்கத்தில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மற்ற அந்த தடிமனான உலோகத்தால் ஆன 5 ரூபாய் நாணயங்கள் தயாரிப்பை மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் நிறுத்திட்டாங்க. ஸோ இனி வந்து பாத்தீங்கன்னா பித்தளை உலோகத்தால் ஆன 5 ரூபாய் நாணயங்கள் மட்டுமே புழக்கத்தில் இருக்கும். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்க.